இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குரைத்து கொண்டேயிருந்த வீட்டு நாய், துப்பாக்கியுடன் வந்த காவி வேட்டி, அடுத்தடுத்து கேட்ட தோட்டா சத்தம், சிசிடிவி மூலம் வெளிவந்த கொடூரம், விசாரணையில் தெரிந்த பகீர் பின்னணி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ளது உட்கோட் குடியிருப்பு. இப்பகுதியில் எடுத்த சிசிடிவி காட்சி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதில் கையில் துப்பாக்கியுடன் காவி நிற வேட்டி அணிந்து வந்த நபர் திடீரென கருப்பு நிற கேட் உள்ள வீட்டின் வளர்ப்பு நாயை குறிவைத்து சுடும் அதிர்ச்சி காட்சிகள் இடம்பெற்று இருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து வளர்ப்பு நாயை குறிவைத்து துப்பாக்கியில் சுட்ட நபரை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ அடிப்படையில் குன்னூர் நகர காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் வைரலான சிசிடிவி வீடியோ குன்னூர் அடுத்துள்ள உட்கோட் குடியிருப்பில் எடுக்கப்பட்டதை உறுதி செய்த போலீசார் விசாரணை மேற்கொள்ள நேரடியாக அங்கு சென்றனர். அங்கு வைரலான சிசிடிவி காட்சிகளில் சுடப்பட்ட வளர்ப்பு நாயின் உரிமையாளரிடம் நடந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது வளர்ப்பு நாய் உடல்நிலை நல்ல நிலையில் இருப்பதை உறுதி செய்த போலீசார் வீட்டில் நடந்த துப்பாக்கி சூட்டால் ஏதேனும் சேதங்கள் ஏற்பட்டதா என்று விசாரணை மேற்கொண்டனர். அதில் வீட்டில் இருந்த காலி பக்கெட்டில் துப்பாக்கி குண்டுகள் துளைத்த தடயங்கள் இருப்பதை போலீசார் உறுதி செய்தனர். தொடர்ந்து வளர்ப்பு நாயின் மீது துப்பாக்கியால் சுட்ட நபர் குறித்து விசாரணை செய்த போலீசார் அவரும் அதே பகுதியைச் சேர்ந்த ஜேம்ஸ் என்பதை கண்டறிந்தனர். இதையடுத்து ஜேம்ஸ் வீட்டுக்கு சென்ற குன்னூர் போலீசார் அவரிடம் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் துப்பாக்கி எப்படி கிடைத்தது என்ற கேள்விகளையும் கேட்டனர். அப்போதுதான் ஜேம்ஸ் பக்கத்து வீட்டு வளர்ப்பு நாயை சுட பயன்படுத்திய துப்பாக்கி விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏர்கன் என்பது தெரிய வந்தது. இருப்பினும் அவர் வீடு முழுவதும் போலீசார் சோதனையிட்டனர். பின்னர் ஜேம்ஸிடமிருந்து ஏர்கன்னை குன்னூர் போலீசார் பறிமுதல் செய்தனர். அதனை வனத்துறையினரிடம் ஒப்படைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பக்கத்து வீட்டில் வளர்த்த நாயை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்திய ஜேம்ஸும் வீட்டில் வளர்ப்பு நாயை வளர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வீட்டில் இருந்த வளர்ப்பு நாயை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்திய நபரிடம் போலீசார் ஏர்கன்னை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.